ஐயா யாரு பிடிச்சி உழுது பார்த்தது நம்ம அன்புமே எந்த செல்வா பங்கி வருகிறது.
ஐயா அந்த காலத்திலே வணக்கம் வருகிறது. சபையோர்களே அமுதமான முழங்க போகுது.
ஐயா அன்பு கருத்த வரைக்கும் வருகிறது. சபையோர்களே அமுதமாக முழங்க போகுது.
வடகால வட பல ஜால ராகவெல்லாம் வடகால வட பல ஜால ராகவெல்லாம் பாட்டாக சொல்லிக்க போகுது, பாட்டாக சொல்லிக்க போகுது.
அந்த பாட்டாக சொல்லிக்க போகுது, இந்த பாட்டாக விளக்க போகுது.
ஐயா கோடி கோடி வணக்கம் கூட்டம் சபையோர்களே,
கோடி கோடி வணக்கம் கோடி சபையோர்களே.
கூட்டத்திலே வந்து இருக்கிற உணவு ஐயா மார்களே,
கூட்டத்திலே புத்தி கிடைக்கிற குணமல ஐயமார்கள்
ஐயா எனக்கு பெரிய வர எனக்கு புத்தி சொன்ன வர
பெரிய மரக்கிழக்கு புத்தி சொன்ன
தாடின ரத்த வர தன்மையுள்ள இந்திரன
ஆதி நரச்ச
நீத நரஞ்ச வர மின்குடுமி வந்த வர
ஈசன் நரச்ச வர்ற பின்னுடி வச்ச வர்ற
பேரில பெரிய வர பேர பேச பிரிக்கிற வர.
பேரில பெரிய மர பேர பெரிய புதுக்கிட்டு வர்ற.
ஆளு மண்டை பாடுற.
ஏமா என்னம்மா
அது என்ன பேர்ல பெரியவர பேரை பத்தி பேசினவர
பேரில பெரியவர பேர பேத்திய பிதுக்கினவர் என்ன உனக்கு என்ன தெரியாதா?
தெரியாதே.
உனக்கு என்ன வயதாகிறது?
தொண்ணூத்தி ஏழு.
அப்ப கிழட்டு முண்டையா நீ?
யாரை கேட்டா மோத்தா குண்டமான.
ஏய், யார பார்த்து முண்டமான்னு கேக்குறேன்?
ஏ உங்க அம்மா பார்த்தல குண்டா இருக்குல்ல சந்தையில.
அப்படி சொல்றியா?
ஆமா,
ஏண்டி அதுதான் மெடிக்கல் வச்சு ஆபரேஷன் பண்ணி நடக்குது, ஏண்டி அதை இருக்கிற?
உங்க அம்மா கிழிச்சிட்டாங்களா?
கிழிக்கல, வெட்டி எடுத்துட்டாங்க.
ஆமா, வெட்டி எடுத்து.
ஆமா. ஏய், யார பார்த்து என்ன கேக்குறேன்?
ஒன்னே தாண்ட அதாண்ட தொண்ணூத்தி ஒன்பது.
உனக்கு என்ன வயதாகிறது? தொண்ணூத்தி ஒன்பது ஆகுது.
ஆமா,
நீ வயசுக்கு வந்துட்டியா வரலையா?
வயசுக்கு வரலன்னா உன்னோட ஆட முடியுமா?
அப்ப வயசுக்கு வந்துட்டே உனக்கு பேர்ல பெரியவர பேரன் பேத்திய பிதுக்குனவர்னா என்ன தெரியல.
தெரியாது.
அதுக்கு தான் கூதியான பதில, தகுதியான பதில என் சித்தப்பா ஆரோக்கியம் உனக்கு எப்படி சொல்லுவானு கேளு.
பதில பதில ஏ சித்தப்பா பையன் வாடா உட்காலோடி.
டேய் போடா, ஆளு மூஞ்சி முகம் கட்டிய பாரு. ஆனா என்ன மாதிரி கொஞ்சம் ஆதார திட்டவனை பிடிக்க முடியாதுடா.
ஆஹா ஆமாடா,
ஆனா என்னைய மாதிரி நீ ஒரு ஏழு அடிக்கு வளர்ந்திருந்த உன்னைய பிடிக்க முடியாது.
இந்த கட்ட பயலும் இந்த குட்ட பயலும் ஊரே ஏமாத்திட்டு வராங்க.
போடா போட, என்னப்போ போஸ்ட் மரத்துல பாதி இருக்கிற மாதிரி சொல்றேன். நீ குட்ட பையன், நான் கட்ட பையன்.
ஆமா, நடுவுல நான் ஒரு நெட்ட.
ஆப்ப என்னம்மா சொன்ன?
அது என்ன பேர்ல வர பேர்ல பெரியவர பேரை பத்தி இருக்கிறவரே.
உன்னை பெத்தது யாரு?
ஒன்னு என்னை பத்தி எங்க அம்மா, எங்க பாட்டி, எங்க அப்பத்தா, எங்க அம்மாச்சி, எங்க அப்பத்தா.
உங்க அம்மாவை பெத்தது, பாட்டியை பெத்தது, அப்பத்தா பெத்தது, அம்மாச்சியை பெத்தது, அப்பத்தா பெத்தது.
வரிசையை என்னை பெத்தது யாருன்னு கேட்டிய? உன்னை பெத்தது யாரியா?
என்ன பெத்தது எங்க அப்பாவும் எங்க அத்தையும்.
உங்க அப்பா உங்க அத்தையுமா? உங்க அப்பா உங்க அத்தையும் பெத்தது?
தப்பா சொல்லிவிட்டானோ?
ஆமா,
அவங்களை பெத்த யாரு?
அவங்கள பெத்தது யாரு?
எங்க அண்ணன், எங்க அத்தாவும்,
உங்க அண்ணனை உங்க அப்பா பெத்தது.
தாத்தாவும் பாட்டியும்.
உங்க தாத்தா உங்க பாட்டியும் பெத்தது.
மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும்.
நீ மரியாதை கொடுத்தீங்கன்னா நான் மரியாதை கொடுப்பேன்.
நீ மரியாதை கொடுத்தா நான் மரியாதை கொடுப்பேன்.
தம்பி ஆரோக்கியதாசன், நீ மரியாதை கொடு முதல்ல, நான் ரெண்டாவது மரியாதை கொடுக்குறேன்.
உண்மையிலே பெற்றது யாரு தெரியும்?
உண்மையில பெத்தது யாரு?
எங்க அப்பா.
உங்க அப்பா என்னையில எங்க அம்மா பெத்தாங்க, உன்னைய மட்டும் எப்படி உங்க அப்பா பெத்தாரு?
ஆமா, எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
கல்யாணம் ஆகி அப்புறம்
என்னையா புள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போய் ஆஸ்பத்திரி காட்டினா எங்க அம்மா கெருப்பு பையில ஓட்டேன்னு சொல்லிட்டேன்.
காட்டினா அது எந்த கடையில விற்கிது?
நாட்டு மருந்து கடையில வாங்கிட்டேன்.
ஒரு கிலோ வாங்கி வந்து கொடு. ஆமா சரி,
இதனால பிள்ளை திருப்பிட்டு எங்க அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரி காட்டி எங்க அம்மா வகுத்துல இருக்கிற கருமுட்டையை எடுத்து எங்க அப்பா வகுத்துல வச்சு பத்து மாசம் நாங்க அப்பன் சூட்டு வழியே வந்து
காட்டி வச்சு விட்டா சைடுல போட்டுக்கிட்டே வந்துடும் போடுறது.
போம்மா.
போட நல்லா பெத்தாங்க.
உன்னை எப்படி பெற்றிருப்பாங்க? அதே மாதிரி என்னை பெற்றிருப்பாங்க. என்னை பெற்ற நான் குஞ்சு
நம்ம ஊருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம ஊருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
என்னது?
இன்னைக்கு ராத்திரி இந்த ஊர்ல ஆடிட்டு காலையில மூட்டை மூட்டை கட்டிட்டு தஞ்சாவூருக்கு ஆரோக்கிய காலையில கிளம்பிடுவான். ஆனா ஆரோக்கியத்தை எல்லாருக்கும் திரும்ப பார்க்கணும்னு தோணும். அப்படி தோணுச்சுன்னா யாரும் பஸ் டிக்கெட்டு சாப்பாடு செலவெல்லாம் பண்ணி மெனக்கெட்டு தஞ்சாவூர் வர வேணாம். இங்க உள்ள மழைக்காட்டுல பாத்தீங்கன்னா குடும்ப குழந்தை குட்டி கூடயும் உட்காந்துருப்பான். ஆளை பாத்தீங்கன்னா அப்படியே குரங்கு மாதிரி, அது வாயை பாரியா பண்ணி சூத்து மாதிரி. ஐயா பேருல பெரிய வர பேர பத்தி எடுத்த வர.
ஐயா பேருல பெரிய வர பேரை பத்தி எடுத்தவர.